இங்கே ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. மங்கையர் குழந்தைகளுக்கு இங்கே மிக அற்புதமான இங்கே ஐயா அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்களுடைய பொற்கரைகளினால் சேலைகளை மனித குல மா மனிதர்கள் ஃபார்மாலிட்டிஸ்க்காக இல்லாமல் மனதார வழங்கக்கூடிய அந்த மா மனிதர்கள் அவர்கள். இதை விளம்பரத்திற்காக அல்ல, விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக அல்ல, சுய நலத்திற்காக அல்ல, பொது நலத்திற்காக செய்கின்ற மா மனிதர்கள். சங்கத்தின் சார்பாக வந்திருக்கிற அத்தனை சிறப்பு விருந்தினர்களையும் மாநில நிர்வாகிகள் கௌரவிக்கிறார்கள். ஐயா ஆண்டனி ரத்தினம் என்ற மா மனிதருக்கு இங்கே மரியாதை செய்து வழி அனுப்பப்படுகிறது. ரமேஷ் அவர்கள் எங்கள் ஐயா ஜிபிஎல் பில்டர்ஸ் கணேசன் ஐயா அவர்களுக்கு ரமேஷ் அவர்கள் இங்கே மரியாதை செய்கிறார். ஆற்றல் மிக்க இளைஞர் அவர். சின்னசாமி அவர்கள் மேடைக்கு வரும். யாரு ஐயா எஸ் பன்னீர்செல்வம் எங்களுடைய டிஐஜி ரிட்டையர்மெண்ட் போலீஸ் அதிகாரி அவர்களுக்கு சின்னசாமி அவர்களுடைய மாநில நிர்வாகி அவர்கள் மரியாதை செய்கிறார். அடுத்து நாகராஜ் அவர்கள் ஐயா வணிகர் கூட்டமைப்புடைய தலைவர் அண்ணன் சி தா ரவி அவர்களுக்கு மரியாதை செய்கிறார். போங்க போங்க போங்க. அண்ணாச்சி அவர்களுக்கு இங்கே மரியாதை செய்வது நினைவு பரிசு தான். அடுத்து பெரியசாமி அவர்கள் எங்கள் அண்ணாச்சி அருணாச்சலமூர்த்தி அவர்களுக்கு இங்கே மரியாதை செய்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு எப்பொழுது எந்த விழா நடந்தாலும் என்னை அறிமுகப்படுத்துகிற ஒரு ஆற்றல் மிக்க என்னுடைய உறவுக்காரர் அருணாச்சலமூர்த்தி அவர்கள் இங்கே மரியாதை பெறுகிறார். இந்த நிகழ்வை மிக அற்புதமான முறையிலே ஏற்பாடு செய்து நடத்திய சென்னை மண்டலத்தின் செங்கையன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Sivalingam, Subramani, M K Raja, T Selvaraj, E Kandan, அதுக்கு அடுத்ததாக கணியன், சங்கர், கணேசன், பூண்டி, தர்மன், முருகன், பிரகடன் அவர்கள் எல்லாம் மேடைக்கு அழைக்கிறோம்.
தேவைய தேவையான அடிப்படை வசதிகளை தமிழக அரசு செய்து தரணும்னு வேண்டுகோள் வைக்கிறோம்.
கட்டுமான தொழிலாளர்களுக்கு வேற என்னென்ன நலத்திட்டங்கள்லாம் உங்க சங்கத்தின் சார்பில் செய்யறதா இருக்கீங்க?
எங்க மக்களுக்கு கட்டுமான தொழிலாளர் நலவாரிய கார்டுகளே பல பேருக்கு இல்லை. இங்க இருக்கிற யாருக்கும் முதல்ல பல நலவாரியத்தோட கார்டு போட்டு தரணும்னு தமிழக அரசுக்கு கோரிக்கை கோரிக்கை வைக்கிறோம்.
கட்டுமான தொழிலாளர்கள் பெரும்பாலும் வந்து ஒரு ஒரு வயதிற்கு அப்புறம் நோய்வாய்ப்பட்டு அவர்களால் தொழிலை தொடர்ந்து செய்ய முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. அந்த மாதிரியான தொழிலாளர்களுக்கு உங்கள் சங்கம் என்ன மாதிரியான உதவிகள் செய்யும்?
அது மாதிரி தொழிலாளருக்கு இப்ப கட்டுமான தொழில் சங்கத்து நலவாரியத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன் தராங்க. அது வாங்குறதுக்கு ஆயிரத்தி எட்டு ஃபார்மாலிட்டி இருக்கு. அது ஒரு சாதாரண மக்களால போய் வாங்க முடியல. ஒரு சாதாரண மக்களுக்கு கிடைக்கிற மாதிரியும் அந்த பென்ஷன் தொகையை உயர்த்தி தர வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
தற்போது வரைக்கும் உங்களோட அமைப்புல எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்காங்க?
தற்போது வரைக்கும் இப்போ நான் ஒரு மூணாயிரம் உறுப்பினர்கள் என் சங்கத்துல இணைஞ்சிருப்பாங்க.
இந்த கட்டமைப்பை இன்னும் எப்படி எப்படிலாம் விரிவுபடுத்தலாம்னு இருக்கீங்க?
அனைத்து மாவட்டங்களையும் இந்த சங்கத்தை விரிவுபடுத்துவது தான் எங்களோட முதல் நோக்கம். நிர்வாகிகள் அமைச்சு சங்கத்தை பலப்படுத்துவது தான் எங்களோட முதல் நோக்கமா இருக்கும்.
வேற என்னென்ன இன்னும் நலத்திட்ட உதவிகளை வந்து இவர்களுக்கு செய்யலாம்னு
இன்னொன்னு மேலும் நல்லதிட்ட உதவிகளை செய்யணும்னு இருக்கு. என்ன செய்யறோம், இது செய்யறோம், அது செய்யறோம்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலையில கண்டிப்பா நல்ல உதவிகளை செய்யணும் மக்களுக்கு என்ற எண்ணம் மட்டும் மேலோங்கி இருக்கு.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா விலைவாசி உயர்வுலாம் கட்டுக்கடங்காம இருக்கு. அந்த நிலையில கட்டுமான தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்படுற ஊதியம் போதுமானதா இருக்கா?
விலைவாசி ஏறிக்கிட்டே தான் போகுது. எங்களோட சம்பளம் அதே இடத்துல தான் இருக்கு. கட்டுமான தொழிலாளர் ஊதியத்தை உயர்த்தி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சம்பந்தப்பட்ட இந்த கட்டிட ஒப்பந்ததாரர்கிட்ட உங்க அமைப்பின் சார்பாக பேச்சுவார்த்தை நடத்தி ஆஹ் கட்டுமான தொழிலாளர்களுக்கு உண்டான கூலியை உயர்த்தி தர நீங்க பேச்சுவார்த்தை நடத்துவீங்க.
கண்டிப்பா அதுக்கான முயற்சி எடுக்கும்.